ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஏ ஹாய் சொல்லிட்டு பாப்பா, ஹாய் சொல்லு.
ஆ ஹாய்.
அவர் என்ன பண்ணுறாருன்னா தண்ணி கட்டுறாரு. இங்கே பாருங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே தெரியுதாங்களா, அங்கேருந்து இப்போ தான் வர்றாங்க வெங்காயம் நடுறதுக்கு. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். இங்கே வந்து சாணி எருவெல்லாம் போட்டு பாருங்க, சாணி இதான் மாட்டு சாணி. மாட்டு சாணியெல்லாம் போட்டு க உழவு ஓட்டி கரை பிடிச்சி வெங்காயம் நட போகிறோம். அந்த எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துகிட்டே இருக்காங்க. நல்லா கொஞ்சம் கிளியராக தெரியுதா? தெரியுது தெரியுது ஆ தெரியுது. அங்கேருந்து வராங்க, சீக்கிரமாக வந்துடுவாங்க. ஏன்னா தண்ணி முன்ன தண்ணிக்குள்ளேயே நட்டால் தான் நட முடியும் வெங்காயம்.
நம்ம ஈரம் காஞ்சிருச்சுன்னா நட முடியாது.
இல்லைன்னா இல்லைன்னா ஈரம் காஞ்சிருச்சுன்னா, ஏன்னா ஃபுல்லாக ஃபுல்லாக தட்டையாக இருக்கா, அப்படியே கிச்சுன்னு ஆகிடும், நட முடியாது.
அது நடுறது எப்படி சொல்கிறது? அதாவது இந்த ஒரு நிமிஷம் வாங்களேன், ஒரு நிமிஷம் வாங்க.
அதனால் ஆ என்னது
இது எப்படி நடுறது? எவ்வளோ எவ்வளோ கேப் இருக்கு சொல்லலாம். ஒரு ஒரு அடிக்கு ஒன்று அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இங்கே நட்டு காட்டு.
இதை ஒரு அடிக்கு ஒரு கரை இருக்கும்.
ஒரு அடிக்கு ஒரு வந்து ரெண்டு கரை, ஒரு அடிக்கு கேப் விட்டு ரெண்டு கரை இருக்கும்.
ஆ
அந்த இதில் இவ்வளோ தான். இதுக்குள்ளே மூணு காய் வரும்.
ஒரு நிமிஷம் பக்கத்தில் வா.
இந்த தூரத்தில் மூணு காய் வரும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒரு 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 முழம் வச்சுக்கோங்க. ஒரு முழம் தானே வரும்.
அதில் அஞ்சு காய் வைப்போம், அஞ்சு காய் வைப்போம்,
ஒரு முழம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு காய் வைக்கலாம்.
அஞ்சு காய் வைப்போம். ஆமாம்
ஒன்று ரெண்டு மூணு வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சு காய் வைக்கலாம்.
ஆமாம்.
சின்ன காயாக இருந்துச்சுன்னா அஞ்சு காய் வைக்கலாம்.
ம் ஆ ஆமாம், உடைய போகுது.
ஆ
திருப்பு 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 திருப்பு.
பெரிய காயாக இருந்தால் நாலு காய் வைக்கலாம்.
ஆமாங்க. ஆ தண்ணி கட்டியாச்சு. இன்னும் அந்த த போச்சு அங்கே பாரு, உடஞ்சிருச்சு. அங்கே போய் போ போ போ, டக்குன்னு போ, டக்குன்னு போ. மண் வெட்டி போடு, வாய்க்கால இருந்து மண் எடு. ம் ஓகேங்க, தண்ணி கட்டியாச்சு, தண்ணி வந்துருச்சு. இன்னும் நட போகிறோம் சரிங்களா. இன்னும் மிச்சம் இன்னும் மிச்சம் இருக்க குறைய குமார் டீல் பண்ணுவார்.
இப்போ கம்மி பண்ணி வச்சு ஸ்பீடாக வருது. ஓகே, அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் நம்ம நம்மளோட ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். இது இன்னும் ரெண்டு சப்பாத்தி பாஞ்சிருச்சு அப்படின்னு. ஓகேங்க, இன்னைக்கு தான் சிம்பிளாக ஒரு வீடியோ. ஓகே, மண் பாருங்கள், இது புழுதி மண். இது செம்மண் மாதிரி. இது வெங்காயத்துக்கு நல்லாயிருக்கும். அந்த மண் பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி மாதிரி நல்லா வரும். வெங்காயத்துக்கு இந்த மண் நல்லா இருக்குங்க. Okay, bye.